சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, தை 1 பிரம்மமுகூர்த்தத்தில் வந்து நம்ம சர்வ தேவதா மை எடுப்பதற்கு நம்ம முறைப்படி அதனுடைய மூலிகைகள்லாம் நம்ம பிரம்மமுகூர்த்தத்தில் எல்லாம் சாப நிவர்த்தி போக்கி காப்பு கட்டி மூலிகைகள் நிறைய எடுத்து வச்சுட்டோம். ஏன்னா அடுத்த சர்வ தேவதா மை எடுப்பதற்கு மூலிகைகள் வந்து அடுத்து மூலிகை கிடைக்காது, காஞ்சி போகும். அதனால் இந்த தை 1 தான் பவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சர்வ தேவதா மை செய்கிறோம் அப்படின்னா இந்த தை 1 வந்து ரொம்ப அதிக சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகைகளுக்கு ரொம்ப சக்தி இருக்கும், நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த டயத்தில் எடுக்கிற மூலிகைகள் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இப்போ இந்த இங்கே இருக்கிறதெல்லாம் ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்கூட்டியே எடுத்து வச்ச மூலிகை, நம்ம இதுக்கு நல்ல நேரம் பார்த்து இதுக்கு முன்னே எடுத்து வச்ச மூலிகை அதை நம்ம அப்படியே வச்சுட்டோம். அடுத்து இந்த இப்போ தை 1 பிரம்மமுகூர்த்தத்தில் இந்த சர்வ தேவதா மை நம்ம ரெடி பண்ணுவதற்கு நம்ம ரெடியே பண்ணிட்டோம். மூலிகைகள்லாம் எடுத்து தேவையான மூலிகைகள் சர்வ தேவதா my ready பண்ணுவதற்கு இந்த மூலிகைகள்லாம் இப்போயே எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா அடுத்து கிடைக்காது. அடுத்த மூலிகை அடுத்த மாதம்லாம் மூலிகை பூரா காஞ்சிரும், அடுத்த பசப்பு இருக்காது, மூலிகை கிடைக்காது. அதனால் இப்போ இந்த மூலிகைகள்லாம் சர்வ தேவதா my ready பண்ணதுக்கு என்னென்ன மூலிகை வேணுமோ அத்தனை மூலிகைகளும் நம்ம எடுத்துட்டோம், எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டோம். இன்னும் பூரா நிழலில் அதை உணர வச்சு நம்ம இதை பூரா எடுத்து கருக்கி நம்ம சர்வ தேவதா மை எடுத்து ரெடி பண்ணுவோம். அதுபோல் சர்வ தேவதா மை சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் யாரெல்லாம் இந்த தெய்வ அனுகிரகங்கள் பெறணும், உபாசகர்களுக்கு அல்ல எந்திரம், ஒரு எந்திரம் நம்ம ரெடி பண்ணுறோம், ஒரு தாயத்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அனைத்து விஷயத்துக்கும் இந்த சர்வ தேவதா மை பயன்படுத்தலாம். அதுபோல் நம்ம ட்ரெயிலையும் நம்ம பூர்வ மத்தியில் இந்த சர்வ தேவதா மை வச்சு வந்தால் அந்த தெய்வம், நம்ம உபாசன தெய்வம் நம்மளுக்கு சீக்கிரமாகவே சித்தி வரும், சித்தியாயிரும். அதுபோல் அந்த ஆற்றல் நம்ம நெத்தியில் வைக்கும் போதே அதனுடைய வைப்ரேஷனை உணர்றது நம்மளுக்கு முழுமையாக தெரியும். ஏன்னா அது வாங்கி அனுபவிச்சவங்களுக்கு பூரா தெரியும், பயன்படுத்தினவங்களுக்கு பூரா சர்வ தேவதா மை வாங்கி நம்ம திட்டம் பயன்படுத்தினவங்க பூராமே நல்லா ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம அது போல் பொருள்கள் சேர்க்கக்கூடிய பொருள்கள் அந்த மாதிரி தரமான பொருளாக சேர்ப்போம். இப்போ மூலிகை தான் நம்ம காமிச்சிருக்கோம். அடுத்து மைய அரைக்கும் போல் அது என்னென்ன பொருள் நம்ம சேர்க்குறோம் அப்படிங்கிற அத்தனை பொருள்களையும் நம்ம முழு வீடியோவே அரைக்கும் போது நம்ம போட்டு காமிப்போம். ரொம்ப பொருள் வந்து தரமான பொருளை சேர்த்தோம்னா அந்த மை வந்து அற்புதமாக அந்த தெய்வ ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்கும், முழுமையாக இந்த சக்தியை பெறலாம். ஏன்னா இப்போ இந்த டயத்தில் நம்ம மூலிகை வந்து பறிச்சுக்கிட்டா தான், எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அடுத்து மூலிகை இந்த my ready பண்ணுவதற்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா அடுத்து இந்த 2 மாதம் விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் அடுத்து இந்த மூலிகைலாம் கிடைக்காது, ரொம்ப அரிது. மழையில் போய் தான் நம்ம அந்த மூலிகைலாம் நம்ம போய் எடுக்கணும். அது ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்காக இப்போ இருக்கும். அதனால் இப்போ கிடைக்கும் போல் அதுவும் தை 1 ரொம்ப சிறப்பு. மூலிகை எடுத்து நம்ம ஒரு மை செய்கிறோம் அப்படின்னா, அந்த மூலிகை எடுக்கிறோம் அப்படின்னா தை 1 மிக சக்தி வாய்ந்த ஒரு மைக்கு இந்த மூலிகை வந்து ரொம்ப பவராக இருக்கும். அதுபோல் முறைப்படி இந்த மூலிகைலாம் நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். தை ஒன்று தான். தை ஒன்று எடுக்கிற மூலிகை மைக்கு ரொம்ப அற்புதமான சக்திகள் கொடுக்கும். இதெல்லாம் நாங்கள் அனுபவபூர்வமாக அனுபவித்து இதைத்தான் இந்த பதிவை நம்ம பதிவு செய்கிறோம். சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் நம்மகிட்ட சர்வ தேவதா மை எப்பயுமே இருக்கும். அதுபோல் ஐங்காயம் வேறு மைகள் வேணும்னாலும் நம்ம கொடுப்போம். அதுபோல் அஷ்ட கர்மத்தை சேர்ந்த மைகள் எதுவும் கேட்டாலும் நம்மகிட்ட கிடைக்காது. எல்லாமே தெய்வ உபாசனைக்கு உரியது, தெய்வத்துக்குரிய பயன்படுத்த நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மைகள் நம்மளிடம் கேட்கலாம். வேறு விதமாக உங்களுக்கு கேட்குற எல்லாமே நம்ம கேட்டால் இங்கே கிடைக்கும் அப்படின்னா கிடைக்காது. ஒன்லி நல்ல விஷயத்துக்கு மட்டும் இங்கே கிடைக்கும். என்ன விஷயம் வேணாலும் நம்ம நல்ல விஷயம் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். நமது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் கொடுக்கப்படும். வேறு எந்த விஷயம் நோக்கத்தில் கேட்டாலும் இங்கே எந்த விஷயமும் கிடைக்காது. ஏன்னா அது நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். நம்மகிட்ட பயணிக்கிறவங்க அனைவருக்கும் தெரியும் நம்மளுடைய விஷயங்களை எப்படி கொடுப்போம், என்னென்ன விஷயம் கொடுப்போம் அப்படிங்கிறது நம்மகிட்ட படித்தவங்ககிட்ட படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அதுபோல் நம்மகிட்ட வாங்கி பயன்படுத்தின நபர்களுக்கு தெரியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. சிவாய நம.